அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஆவணி மாதத்துடைய அமாவாசை. அமாவாசைனாலே முன்னோர்களுடைய வழிபாடும் இறை வழிபாட்டுக்கான ஒரு நேரம். இந்த நாளில் முன்னோர்களுக்கான நம்ம தர்ப்பணம் கொடுப்பது, தானங்கள் வழங்குறது, மந்திர ஜபங்கள் பண்ணுறது, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப புண்ணிய பலன்கள் கொடுக்குங்க. இது நமக்கு மட்டும் கிடையாது, நம்முடைய வருங்கால சந்ததியினர் ஏழேழு தலைமுறைக்குமே இந்த புண்ணியம் போய் சேருங்கிற ஒரு ஐதீகங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த ஆவணி மாத அமாவாசை நாளானது நமக்கு எப்போ வருது? நம்முடைய குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு பண கஷ்டங்கள் தீருவதற்கு, வருமானங்கள் பெருகுவதற்கு, பணம் பல வழியில் நம்ம வீடு தேடி வருவதற்கு நம்ம செய்ய போகின்ற அற்புதமான வேர் பரிகாரம். இந்த வேரும் நம்ம சில சூக்ஷ்மமான பொருட்களும் சேர்த்து நம்முடைய வீட்டில் வச்சு பூஜை பண்ணி நம்முடைய உங்கள் கேஷ் பாக்ஸ்லேயோ பீரோலோ நீங்கள் வைக்கிறப்ப நிச்சயமாக ஒரு அதீத ஒரு பணவரவு தரும்னு ஒரு ஐதீகங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகார முறை தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். எல்லா மாதத்துலேயுமே அமாவாசை நாட்கள் ரொம்ப ரொம்ப விசேஷம்தான். அதுவும் இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையானது மகாலய பட்சத்துக்கு முன்னாடி வரக்கூடிய அமாவாசை. அதனால் ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. இந்த நாட்களில் நம்மளால் முடிந்த எளிமையான ஒரு தான தர்மங்கள், முன்னோர்களுக்கான ஒரு படையல் வைக்கிறது, ஒரு தர்ப்பணம் பண்ணுறது, ஒரு பசுமாட்டுக்கு ஒரு காகத்துக்கு சாதம் வைக்கிறது, இப்படி சின்ன சின்ன தானங்கள் நம்ம முன்னோர்களை நம்ம நினச்சி பண்ணுறப்ப கண்டிப்பாக எப்படிப்பட்ட சாபங்களும் நமக்கு நிவர்த்தி ஆகி நம்ம குடும்பத்துக்கு பல ஐஸ்வர்யங்கள் நிச்சயமாக கிடைக்குங்க. இந்த ஆவணி மாத அமாவாசையானது பித்தோரி அமாவாசை, பாத்திரபதி அமாவாசை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் பெண்கள் வந்து துர்காதேவி நம்ம வழிபடுவதன் மூலமாக அவங்க அவங்களுடைய கணவரும் பிள்ளைகளும் நல்ல நீண்ட காலம் வாழ்வாங்கன்னு ஒரு நம்பிக்கைகள் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த அமாவாசை நமக்கு எந்த நேரம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமையில் பகல் 12:54 மணிக்கு துவங்குகின்ற அமாவாசை திதி ஆகஸ்ட் 23ஆம் தேதி பகல் 12:29 அமாவாசை வரைக்கும் இருக்குது. அதாவது நமக்கு வெள்ளிக்கிழமை மதியானத்திலிருந்து ஆரம்பித்து சனிக்கிழமை மதியானம் வரைக்கும் நமக்கு இருக்குது. இதில் எந்த நாளில் நம்ம இந்த பரிகார முறைகள் செய்யலான்னா, உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வசதியாக இருந்தால் தாராளமாக பண்ணலாம். அதுவும் நமக்கு திதி அந்த இருக்குது பார்த்தீங்களா, அமாவாசை திதி வந்து வெள்ளிக்கிழமை பகல் 12:54 சனிக்கிழமை 12:30 மணி வரைக்கும் இருக்குது. இந்த இடைப்பட்ட நேரத்தில் நம்ம வந்து முன்னோர்களுக்கான காரியங்கள் பண்ணுறது, இல்லை நம்ம வீட்டில் படையல் போடுறது, வேறு ஏதாவது தீப வழிபாடுகள் பண்ணுறது, தான தர்மங்கள் பண்ணுறது, எதுவாக இருந்தாலும் இந்த அமாவாசை அந்த நேரத்துக்குள்ளே செய்வதுங்கிறது விசேஷம். நம்முடைய குடும்பத்தில் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப முதல் பிரச்சனை அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட குடும்பத்துக்கு இந்த பணமானது எப்படியாச்சும் பெருக்கணும், வருமானங்கள் பெருகணும், நல்ல நம்முடைய கடன்கள் எல்லாம் தீரணும், குடும்பத்துக்கு பணமானது பல வழியில் வரணும். இது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய நியாயமான ஆசை தான். நிறைய பேர் வந்து எவ்வளவோ ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம், அதாவது நல்லா உழைத்துட்டு கூட அதற்கான ஒரு வருமானம் நமக்கு கிடைக்காம இருக்கிறது. இந்த பணம் வரத்துக்கான ஏதாவது ஒரு பிளாக்ஸு நம்ம நிறைய பேருடைய வாழ்க்கையில் நம்ம சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். எவ்வளவோ கஷ்டப்படுறவங்க, ஆனால் அதுக்கான பணமே வரமாட்டேங்குது, அந்த பணம் வந்தாலுமே வீட்டில் தங்கவே மாட்டேங்குது, ஏதாவது வேறு மாதிரி செலவாயிடுது அப்படின்னு நிறைய பேருடைய வாழ்க்கையில் இந்த ஒரு வார்த்தை சொல்வதுண்டு. இதற்கு எல்லாமே இந்த பணத்துக்கான இந்த பிளாக்ஸ், இந்த முட்டுக்கட்டைகள் இதெல்லாமே நம்ம நிவர்த்தி பண்ணாலே போதுங்க, குடும்பத்தில் பணமானது கண்டிப்பாக தங்கும், வருமானம் பெருகும். நம்ம சாதாரண நாட்களில் ஒரு பரிகாரங்கள் பண்ணால் நமக்கு கொஞ்சம் ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ளே அந்த வேண்டுதல்கள் நடக்கும். ஆனால் இது மாதிரி அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நம்மளுடைய வேண்டுதல்கள் பரிகாரங்கள் பண்ணுறப்ப உடனுக்குடனே நடக்குங்கிற ஐதீகம் இருக்குது. ஏன்னா நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் குல தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும். அந்த நாளுக்கு ஒரு அதீத ஒரு சக்தி இருக்குது. அதனால தான் இந்த அமாவாசை நாட்களில் இந்த தாந்திரிக பரிகாரம் பண்ணுறது. இதற்கு நமக்கு முதல்ல என்ன வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குப்பை மேனி வேறு தாங்க வேணும். நிறைய இடத்துல ரோட்டில் இப்படி பார்க்குறப்ப எல்லாமே சின்னதாக ஒரு செடி இருக்கும். நம்ம எவ்வளவோ முறை அந்த வழியாக தான் கிராஸ் பண்ணியிருப்போம். நமக்கான அது குப்பை மேனி செடினே நிறைய பேருக்கு தெரியாது. அப்படி சாதாரணமாக கிடைக்கின்ற ரோட்டோரத்தில் இருக்கின்ற, இப்போ உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்க செடியெல்லாம் வச்சுருக்கீங்க, கார்டன் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்த 2 செடிக்கு இடையில அந்த மண்ணுக்கு எடுக்கல அதை தானாக முளைச்சி வந்திருக்கும். அதுதான் குப்பை மேனி வேறு. நம்ம படத்தில் கூட கொடுத்துருக்கோம். உங்களுக்கு அந்த செடி தெரியாட்டி இந்த படத்தை பார்த்தா நீங்கள் அந்த குப்பை மேனி வேரை வந்து நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். இப்படிப்பட்ட இந்த செடியை வந்து அதனுடைய வேரை தான் நம்ம வந்து இந்த தாந்திரிக பரிகாரத்துக்கு உபயோகப்படுத்த போகிறோம். எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரும், இந்த மாதிரி வேறு இந்த பரிகாரங்கள் பண்ணிட்டா உடனே பணம் வந்து நம்ம கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சும்மாவே எப்பயுமே இருந்துடவே கூடாதுங்க. இந்த தாந்திரிக பரிகாரங்கள் செஞ்சால் நம்ம சும்மா தான் இருக்கணுங்கிற அர்த்தமே கிடையாது. அதற்கான முழு உழைப்பு, அதாவது நமக்கு பணம் சேரணுங்கிற ஒரு ஆசை இருக்கும், ஒரு பிஸ்னஸே நீங்கள் ஆரம்பிக்கணும், இல்லை ஒரு என்டர்பிரினராக உங்களுக்கு வரணும்னு ஒரு எண்ணங்கள் இருக்கும் பார்த்தீங்களா. இந்த எல்லா முயற்சியும் நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் அதில் ஏதாச்சும் ஒரு தடை வந்துகிட்டே இருக்கும். பேங்க்கில் லோன் கிடைக்காது, இல்லாட்டி ஒரு ஃபேமிலி சப்போர்ட் இருக்காது, இல்லை நமக்கே குடும்பத்துக்குள்ளே வந்து யாராச்சும் ஒருத்தவங்க பின் பலமாக நமக்கு இருந்தால் நல்லா இருக்கும்னு அப்படி ஒரு எண்ணங்கள் இருக்கும். அப்படி எந்தவித சப்போர்ட்டுமே கிடைக்கலையே, இப்படி தனிமரமாக நம்ம நிற்கிறோமே அப்படிங்கிறவங்க முழு முயற்சியில் யாரெல்லாம் ஈடுபடுறோமோ இப்படி முழு முயற்சியோட இந்த தாந்திரிக பரிகாரங்கள் நீங்கள் பண்ணுறப்ப கண்டிப்பாக அதற்கான ஒரு சப்போர்ட் வேறு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு இந்த வேறு பரிகாரமே கொண்டு வந்து கொடுத்துரும். அதனால தான் இந்த வேரானது நம்ம வீட்டில் இருக்க இருக்க கண்டிப்பாக பணம் பல வழியில் வருங்கிறது பலருடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவபூர்வமான ஒரு உண்மை. அப்படி நமக்கு வந்து இந்த வேர் வந்து இப்போ எப்போ எடுக்கணும், எப்படி எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அமாவாசை நம்ம வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் அந்த நாளில் இருக்குது. இதுக்கு வந்து முன்னாடியே நீங்கள் எடுத்துக்கணும்.
எப்பொழுதுமே இது மாதிரியான ஒரு மூலிகைகள் நமக்கு இது மாதிரி நம்ம பறிக்கிறோம், நம்முடைய அவசியத்துக்கு எடுக்கிறோன்னா, அப்போ நசி நசி மூலிகை சாபம் நசி, நசி நசி மூலிகை சாபம் நசி, இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு நம்ம அந்த செடியை வந்து பறிக்கணுமா. ஏன்னா அந்த செடி வந்து ஏதாச்சும் ஒரு சாபங்கள் கொடுத்து அதை வந்து பறிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுத்துகிறோம், சாபங்கள் விட்டுறக்கூடாது, நமக்கு தோஷங்கள் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வார்த்தை நம்ம உபயோகப்படுத்திட்டு அந்த செடியை நம்ம பிடுங்கணும். இந்த எப்பயுமே ஒரு செடினா டக்குன்னு ஒரு கத்தி வச்சு இது மாதிரி தான் இருப்போம். ஆனால் இந்த குப்பைமேனி வேருக்கு மட்டும் நீங்கள் இப்படி கட் பண்ணுறப்ப இரும்பு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பொருளுமே அந்த வேரில் படக்கூடாது. அதே மாதிரி உங்கள் நகம் வந்து அதனுடைய வேரில் பட்டு அப்படி வந்து பிடுங்கி எடுக்கக்கூடாது. நம்ம வந்து மரத்தினால ஆன ஏதாவது ஒரு உடன் பொருள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொருள் வச்சு நீங்கள் இதை கட் பண்ணலாம். இல்லாட்டி நமக்கு இந்த கல் அது மாதிரியான பொருட்கள், ஷார்ப்பான கல்லெல்லாம் வச்சுட்டு இந்த செடியை நீங்கள் பறிச்சு எடுக்கலாம். இந்த செடியை பறித்து எடுத்த உடனே நம்ம ஃபஸ்ட்டு வந்து நல்லா மஞ்சள் கலந்த நீரால் கழுகிட்டு அதனுடைய வேர் பகுதியை மட்டும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை மதியானத்துலேருந்து சனிக்கிழமை மதியானத்துக்குள்ள வரைக்கும் உள்ள அந்த இடைப்பட்ட அமாவாசை திதி உள்ள நேரத்தில் செய்யறதுங்கிறது விசேஷம். வெள்ளிக்கிழமையும் நமக்கு கடன்கள் தீரும். ஆனால் சனி அமாவாசைங்கிறது நம்ம கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது நீங்கள் வந்து பரிகாரங்கள் பண்ணாலுமே 100% நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். அதனால் வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை உங்கள் கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த பரிகாரத்தை பண்ணலாங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு ஒரு சின்னதான ஒரு தட்டு எடுத்துக்கிட்டு இதில் குப்பை மேனி வேர் வச்சுக்கோங்க. இதோட கூட கொஞ்சமாண்டு பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. ஒரு சிட்டிக்கு விபூதி போட்டுட்டு அதோடு சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா கசகசா. கசகசா உங்கள் வீட்டில் இருக்குதுன்னா நீங்கள் சேர்க்கலாம். இப்போ இல்லாத பட்சத்தில் நீங்கள் அதை சேர்க்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு பணத்துக்கான ஒரு வசிய பொருள். இதை நம்ம எந்த இடத்துல ஒரு பணம் பெருகணும் அப்படின்னு போட்டு வச்சாலுமே கண்டிப்பாக நமக்கு பணமானது பெருகுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் கொஞ்சோண்டு கசகசா அதில் போட்டுட்டு இதோடு கூட ஒரே ஒரு ரூபாய் நாணயம் உங்கள் வீட்டில் இருக்க ஒரு இப்போ ஒரு ரூபாய் காயின் இல்லாத பட்சத்தில் ஒரு 5 ரூபாய் காயின் ஏதாச்சும் ஒரு சில்லற காயின் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ அதே மாதிரி உங்ககிட்ட குண்டுமணி தங்கம் ஏதாச்சும் இருந்ததுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். இது ஆப்ஷன்ஸ் தான். இப்படி வச்சுட்டு இதை வந்து சின்னதான ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கோங்க. இல்லாட்டி ஒரு பூஜைக்கான ஒரு மஞ்சள் துணி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த துணியில் அப்படியே நம்ம சுற்றி இப்படி எடுத்து வச்சிடணும். இப்போ மஞ்சள் துணி இல்லைம்மா பிளாஸ்டிக் டப்பா இல்லைன்னா நம்ம சாதாரண ஒரு பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, பேப்பரில் இதை நீங்கள் அப்படியே லைட்டாக நீங்கள் ரேப் பண்ணிவிட்டு நம்ம சுவாமியோட பாதத்தில் வச்சு மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சுட்டு ஆத்மார்த்தமாக அந்த வேரை உங்கள் கையில் வச்சு உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீரணும், குடும்பத்தில் நல்ல அளவுக்கு வருமானங்கள் உயரணும், அதாவது உங்களுடைய முன்னேற்றமானது நல்ல வான் அளவுக்கு நமக்கு நல்லா உயர்ந்து வரணும், வாழ்க்கையில் ஒரு ரூபா கூட கடனே இருக்கக்கூடாது, யார்கிட்டையும் கடன் வாங்கவே கூடாது, அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் நான் உயர்ந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வாழ்க்கைக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே இந்த வேர் கையில் வச்சுட்டு மனசார நீங்கள் வேண்டிட்டு இதை அப்படியே உங்கள் வீட்டோட பீரோவில், கேஷ் பாக்ஸில் இல்லை ஜுவல்ஸ் வைக்கிற இடத்துல கொண்டு போய் வச்சுருங்க.
நீங்களே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணப்புழக்கத்தை பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா வீட்டில் நல்லபடியாக ஒரு பணம் புழங்கிறது, ஏதாவது ஒரு வகையில் வீட்டுக்குள்ளே எப்பயாச்சும் நமக்கு வர வேண்டிய பணம் இருக்கும். அப்படி எதிர்பாராத இடத்துல இருந்தெல்லாம் பணமானது நம்ம வீட்டை தேடி வரும். கண்டிப்பாக இந்த ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை நீங்கள் இந்த அமாவாசை நாளில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்றைக்குமே உங்கள் ஃபேமிலியில் நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். ஏன்னா இது 100% நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய பரிகார முறை. அதனால தான் இந்த வீடியோ கூட ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே நம்ம அப்லோட் பண்ணுறோம். எல்லாருக்குமே இந்த ஒரு விஷயமானது போய் ரீச் ஆகட்டுங்க. அதனால் இந்த பதிவை வந்து நீங்கள் பார்த்துட்டு கூடுமான வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணும். மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.